ஆசிய விளையாட்டுப் போட்டியில் பதக்கம் பெற்ற முதல் தமிழ் வீராங்கனை என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் மாநிலத்திற்காக ஐம்பதுக்கு மேற்பட்ட பதக்கங்களையும் நம் தேசத்திற்காக பதினோரு சர்வதேச பதக்கங்களையும் பெற்று நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே செங்கல் சூளையில. எங்க அம்மா அப்பாவோட ஒரு நாள் சம்பளமே வெறும் அறுபது ரூபா தான். அந்த நேரத்துல ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடனா கூட பக்கத்துல எங்கேயாவது கோயில்ல திருவிழா நடக்கணும். உண்மையிலேயே சொல்ல போனா மதிய உணவு சாப்பிடுறதுக்காண்டி தான் நான் பள்ளிக்கூடமே போனேன்.
நம்ம எல்லாரோடையும் இப்ப சாந்தி மேடம் ஓட போறாங்க. நாற்பது ஃபார்ட்டி கண்ட்ரீஸ்ல பட்ட கால் இன்னைக்கு பட போகுது.
மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளியினுடைய நிறுவன தலைவர் அவர்களே மற்றும் சிறப்பு அழைப்பாளராக வந்து இங்கு விழாவை சிறப்பு சிறப்பாக சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா பரணி அவர்களே மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, இந்த நாட்டிற்கு எதிர்காலத்தில் பேரும் புகழும் வாங்கி கொடுக்க காத்திருக்கும் என் தம்பி தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கட்டக்குறிச்சி என்னும் கிராமத்தில் பிறந்து ஆசிய விளையாட்டுப் போட்டியில் பதக்கம் பெற்ற முதல் தமிழ் வீராங்கனை என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் மாநிலத்திற்காக ஐம்பதுக்கு மேற்பட்ட பதக்கங்களையும் நம் தேசத்திற்காக பதினோரு சர்வதேச பதக்கங்களையும் பெற்று பெருமை சேர்த்துள்ளேன். என்னுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், மோஸ்ட்லி இங்க இருக்கிறவங்க தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நான் என்னோட நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே செங்கல் சூளையில. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில இருந்து தான் நான் வந்திருக்கேன் இந்த இந்த இடத்துக்கு. எங்க அம்மா அப்பாவோட ஒரு நாள் சம்பளமே வெறும் அறுபது ரூபா தான் அந்த நேரத்துல. அதை வச்சுதான் என்னை படிக்க வச்சாங்க, ஸ்போர்ட்ஸுக்கு அனுப்புனாங்க. என்னோட தீபாவளி ட்ரெஸ் கூட பார்த்தீங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் தான். தீபாவளி ட்ரெஸ்ஸு, தீபாவளிக்கு அது புது ட்ரெஸ் ஆயிரும், பள்ளிக்கூடத்துக்கு ஒரு யூனிஃபார்ம் ஆயிரும். அது மாதிரி தான் எங்கள் வீட்டில் ட்ரெஸ் கூட எடுத்து கொடுப்பாங்க. ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடனா கூட பக்கத்தில் எங்கேயாவது கோயிலில் திருவிழா நடக்கணும், இல்லை எங்கள் யார் வீட்டில் இருந்து கல்யாணம் நடக்கணும், அப்பதான் ஒரு நல்ல சாப்பாடு கூட கிடைக்கும். உண்மையிலேயே சொல்ல போனா மதிய உணவு சாப்பிட்றதுக்காண்டி தான் நான் பள்ளிக்கூடமே போனேன்.
அவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில பிறந்து வளர்ந்த ஒரு விளையாட்டு வீராங்கனை. ரெண்டாயிரத்தி ஆறு ஆசிய விளையாட்டு போட்டி தோஹாவில் நடந்தப்போ நான் வெள்ளி பதக்கம் வாங்கினேன். வாங்கிட்டு இந்தியாவுக்கு வந்தாச்சு. வந்தப்போ அப்போ தமிழக முதலமைச்சராக இருந்த ஐயா கலைஞர் அவர்கள் வந்து எனக்கு பதினஞ்சு லட்ச ரூபா பரிசு தொகையும் ஒரு வண்ண தொலைக்காட்சி பெட்டியும் எனக்கு அறிவிச்சிருந்தாங்க. நான் அதை வாங்குறதுக்காண்டி கோட்டைக்கு போயிருந்தேன். அப்போ எனக்கு என்னோட பதம் பதக்கம் பறிக்கப்பட்டு விட்டதாக டிவியில செய்தி வருது. அந்த நேரத்துல செய்தியாளர்கள் எல்லாம் ஐயா கலைஞர் அவர்களை பார்த்து கேட்கிறாங்க, சாந்தியோட பதக்கம் தான் பறிக்கப்பட்டு விட்டது, எதற்காக நீங்கள் பரிசு கொடுக்கிறீர்கள் என்று செய்தியாளர் கேட்கிறப்போ ஐயா சொன்னாங்க, ஓடியது அந்த கால்கள் தானே, அதற்கு நான் பரிசு கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு பெருந்தன்மையான ஒரு மனசு யாருக்கும் வராது. அன்னைக்கு ஐயா மட்டும் எனக்கு பரிசு கொடுக்காம இருந்தாங்கன்னா என்னோட மொத்த குடும்பமே தற்கொலை பண்ணிட்டு இறந்திருப்போம். அந்த ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில உலக அளவுல என்னோட பேரை வந்து அசிங்கப்படுத்திருந்தாங்க. அதெல்லாம் தாங்கிக்கிட்டு நான் மறுபடியும் இந்த ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டுல வந்து ஒரு கோச்சா நான் இந்த நாட்டுக்காண்டி வாங்க வேண்டிய பதக்கம் ஒலிம்பிக்ல தங்க பதக்கம், அதை சதியின் காரணமாக நிறுத்ததுனால நான் அந்த ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்ட்டு நான் மறுபடியும் போயிட்டு பெங்களூர்ல போயிட்டு என்ஐஎஸ் படிச்சுட்டு வந்து இப்போ நான் தடகள பயிற்சியாளராக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துல பயிற்சியாளராக இருக்கிறேன். என்கிட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அதுல நேற்று ரெண்டு பேரு என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேரு ஆஸ்திரேலியா போயிருக்காங்க, வேர்ல்டு லெவல் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண போயிருக்காங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு அது. தம்பி தங்கைகளே, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு இலக்கை நிர்ணயிச்சுக்கோங்க. நான் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ஆகணும், ஒரு வேர்ல்டு சாம்பியன் ஆகணும் அப்படின்னு ஒரு இலக்கை நீங்க இப்பவே உங்க மனசுல நினைச்சு வச்சுக்கோங்க. உங்களோட இலக்கு மிகப்பெரியதா இருக்கணும். உங்க எதிரிக்கு கூட பயம் வரணும், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இலக்கா இருக்கணும். சாதாரணமா இந்த ஸ்டேட் லெவலு, நேஷனல் லெவல், இந்த ஸ்கூல் லெவலு, டிஸ்ட்ரிக்ட் லெவல் மெடல்லாம் அந்த அது மாதிரி சாதனை எல்லாம் நீங்க செய்யக்கூடாது. உலகத்துல யாருமே செய்ய முடியாத சாதனையை செய்யணும். அதான் சாதனை. வெற்றிக்கு சாதனைக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. அதனால அது மாதிரி ஒரு இலக்கு வந்து உங்க வாழ்க்கையில நீங்க வச்சுக்கணும். இதைத்தான் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னாங்க, கனவு காணுங்கள் அப்படின்னாங்க. கனவுன்னா சும்மா தூங்கிக்கிட்டு இருக்கப்ப கனவு காண்றது இல்ல, உங்க வாழ்க்கையை பற்றிய கனவு மிகப்பெரிய கனவா இருக்கணும். அது ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அதுதான் உன் லட்சியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெற்றியாளனுக்கு தூங்குறப்ப கூட ஒரு கண்ணு முழிச்சிருக்கணுமா? ஏன்னா உங்களுடைய எதிரி வந்து உங்களை ஈஸியா தோக்கடிச்சிருவான். அதனால நீங்க தூங்குறப்ப கூட ஒரு கண்ணு முழிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி நீங்க ஷார்ப்பா இருக்கணும். வெற்றிக்கு முதல் படி கடின உழைப்பு தான். கடின உழைப்பு தான் மகத்தான செயல். பெரிய பெரிய செயல்களும் தானா வந்ததில்லை, மிகப்பெரிய உழைப்புக்கு பின்னால் தான் இந்த பெரிய பெரிய சாதனைகள்லாம் நிகழ்த்தப்பட்டிருக்கு. இதைத்தான் வீரத்துறவி விவேகானந்தர் என்ன சொல்றாருன்னா, உன் நோக்கம் முதலில் எதுவென தீர்மானி, பிறகு அதனையே உன் வாழ்க்கையாக மாற்று. உன் ரத்தம், சதை, எலும்பு, நரம்பு, மூளை அனைத்திலும் அதுவாகவே இருக்கட்டும், அதனை நோக்கி செல், கட்டாயம் ஒரு நாள் நீ வெல்வாய். இது யாராலும் மாற்ற முடியாது அப்படிதான் சொல்லியிருக்காரு. ஒரு தேனி இருக்கிற தேனை, அந்த ஒரு கிலோ தேனை உருவாக்குறதுக்கு தேனி வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சம் மலர்களை சென்றடைய வேண்டியிருக்கு. நாலு லட்சம் மலர்களும் பக்கத்துல பக்கத்துல இருக்காது, அது ஒன்னொன்னு பத்து கிலோமீட்டர் தூரத்துல கூட இருக்கும். அது ஒவ்வொரு சொட்டா தேனா எடுத்து வந்து சேர்க்கறதுக்கு அது எவ்வளவு தூரம் பறந்து போயிட்டு அந்த தேனை எடுத்து வருதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நீங்க பார்த்திருப்பீங்க, இப்ப லாஸ்டா நடந்த ஒலிம்பிக் போட்டியில அமெரிக்கால இருந்து ஒரு கருப்பினத்தவன் வர்றான். அவன் வந்து இந்த உலகத்தில் அதிவேக வீரர் யார், அதிவேக ஓட்டப்பந்தய வீரர் யார் அப்படிங்கிறதான் போட்டி, ஹண்ட்ரட் மீட்டர் போட்டி. அதுல கலந்துக்கிறான். அதுல கலந்துக்கிட்டு நூறு மீட்டர்ல ஓடி செலெக்ஷன் ரவுண்ட்லாம் முடிச்சு ஜெயிச்சிட்டான். ஃபைனல்ஸ் ஓடுறான். ஃபைனல்ஸ் ஓடுறப்போ எட்டு பேர் இறுதி கோட்டை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அதுல நம்மால ஏழாவதா வந்துட்டு இருக்கான். லாஸ்ட் முப்பது மீட்டர்ல அவன் அவனோட மேக்சிமம் ஃபீல்ட்ல வேடி ஓடி தங்கப்பதக்கம் தங்கப்பதக்கம் வாங்கிட்டான். அடுத்த நாள் அவன் ஒரு ட்வீட் போடுறான், எனக்கு வந்து ஆன்சைட்டி, பயம், உற்றுநோக்கு திறன் இன்மை, பல வியாதிகள் எடுக்கிறான். இவ்வளவு வியாதிகள் இருந்தும் இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தும் அவன் இத்தனைக்கும் வந்து ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு சூழ்நிலை குடும்ப சூழ்நிலையிலிருந்து வந்த பையன். அவன் என்னால் ஒலிம்பிக்கில் பதக்கம் வாங்க முடிந்தது, ஏன் உங்களால் முடியாது அப்படின்னு கேட்கிறான். நீங்க எல்லாருமே நம்ம கஷ்டத்தை சொல்லி, நம்ம வலியை சொல்லி, நம்ம இயலாமையை சொல்லி இதுல இருந்து தப்பிக்க முடியாது. மனசு வச்சா எல்லாருனாலையும் ஜெயிக்க முடியும்.
விடாமுயற்சியோட போகணும், போராடணும். விடாமுயற்சி என்றால் முடியும் வரை முயற்சி செய்வது அல்ல, உன் இலக்கினை நீ அடையும் வரை முயற்சி செய்வதுதான் விடாமுயற்சி. எப்படி பீனிக்ஸ் பேர்டு இருக்குல்ல, எல்லாருக்கும் தெரியும், நெருப்பு பறவை. அது ஒவ்வொரு வாட்டியும் நெருப்புல எரிஞ்சு சாம்பலாய் போனா கூட மறுபடி மறுபடி அந்த கருஞ்சாம்பல்ல இருந்து எப்படி மேலே சென்று பறக்கிறதோ அது போல நீங்க எத்தனை முறை தோல்வியிட்டாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யணும். அப்படி செஞ்சுதான் நீங்க உங்க இலக்கை அடையணும். எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த ஜெகதீஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மைக் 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 டேய் மைக் கொடுப்பா.